CBE super கிச்சனில் இன்றைக்கி நெய் கோழி வறுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ கோழி வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெய் இருக்குது, பூண்டு, இஞ்சி, ஜீரகம், வெந்தயம், கடுகு, மிளகு இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து அரைச்சிக்கணும். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதான். நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம நெய்யிலே தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு வானல் சூடு ஏறினோன்னு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம். இதெல்லாமே ட்ரையாக தான் வறுக்கணும். எதுவும் ஆயிலெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா சூடேறி வெடிக்கட்டும். நம்ம எப்போவுமே சிக்கன் செய்யும்போது நம்ம கடுகு சேர்த்தெல்லாம் செய்ய மாட்டோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கடுகு சேர்த்து செஞ்சு பாருங்கள், நெய்க்கோழி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூடேறிடுச்சு. நம்ம இப்போ மிளகு, ஜீரகம், வெந்தயம் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன். அந்தளவு போட்டால் மட்டும் போதும் வெந்தயம். இதெல்லாம் வந்து வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணியே வச்சுக்கோங்க, கருக விடாமல். இஞ்சி பூண்டு போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கலாம். நல்ல வாசனை வந்துருச்சு. நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண ஆறட்டும். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இதை நல்லா மிக்சியில் போட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு அதெல்லாம் இஞ்சி பூண்டு சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கிறோம். போடலாம். இல்லை ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்படி போட்டுக்கோங்க. மல்லி பொடி போடுறேன். நீங்கள் முழு மல்லி வறுத்து போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால மல்லி பொடி போட்டிருக்கேன். வா, இப்போ நெய் கோழிங்கிறனால நம்ம நெய் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம நல்லா வந்து ஒரு 50 கிராம் நெய் போடணும். நம்ம ஆயில் சேர்க்கவே கூடாது, நம்ம நெய்யிலே தான் பரட்டணும். பாருங்கள், நான் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி போடுங்க. அது போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் அப்படின்னு நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கோழி போட்டுக்கிறோம். நம்ம கோழி வந்து சுத்தம் பண்ணி மஞ்சத்தூளும் லைட்டான உப்பும் கலந்து வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுடலாம். போட்டு அந்த நெய்யிலே நல்லா பரட்டி விட்டுறலாம். நல்லா அடிக்குது நெய் வாசனை. நல்லா ஃப்ளேம் வந்து நல்லா கூட வச்சுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆகணும்னா ஒயிட் ஆகணும். அப்படியே அந்த ஃப்ளஷ் ஃபுல்லாக இதை வெந்துட்டு லைட்டாக ஒயிட் ஆயிரும் பாருங்க. அந்த மாதிரி ஆற வரைக்கும் இதை நல்லா பரட்டி விட்டுக்கணும். இன்னைக்கு சிக்கன் நல்லா இருக்கனால நல்லா பீஸ் பீஸாக இருக்கு பாருங்க. நம்ம ஒரு கோழி வாங்கி அதை 8 பீஸ் போட்டு இந்த மாதிரி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லலாம் நெய் கோழி அப்படின்னா 8 பீஸ் போட்டு அதை பாயில் பண்ணிடுவாங்க. லைட்டாக பாயில் பண்ணிட்டு எடுத்து பொரிப்பாங்க. நம்ம வந்து அரை கிலோ தான் வாங்கினோம், போதும், நாங்கள் 3 பேர்னால போதும்னு வாங்கிட்டோம். நல்லா வெந்துருச்சு. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. சிக்கன் தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து போட்டுக்கிடலாம். நீங்கள் தண்ணி ஊற்றி வேணாலும் அரைச்சிருந்துருக்கலாம். நான் தான் கொஞ்சம் ட்ரையாக அரைச்சிட்டேன். நீங்கள் தண்ணி ஊற்றி வேணாலும் அரைச்சிருக்கலாம். பாருங்க, மசால் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்குறேன். வதக்கிட்டு கொஞ்சம் மசால் தேவைப்படுச்சுன்னா மிளகாய் பொடி சேர்க்க வேண்டி வரும். பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு லைட்டாக காரம் தேவைப்படுச்சு, காரம் கொஞ்சம் போட்டிருக்கேன். லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு லைட்டாக தண்ணி வச்சு சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப ட்ரை பண்ணணும்.
என்னங்கம்மா?
தண்ணி சேர்க்க போகிறேன் சிக்கனுக்கு. அந்த ஜாரை மட்டும் கழுவி அந்த தண்ணி மட்டும் சேர்க்குறேன், போதும். பாருங்க, நல்ல வாசனை இருக்குது. நெய் போட்டு செய்யறதுனால செம வாசனை வீடே. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஒரு 50 ml வந்து தயிர் சேர்த்துக்கிறோம். எதுக்குன்னா நம்ம எப்பவும் போல் சிக்கன் சாஃப்ட் ஆகணும்னு தான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை இது பண்ணி விட்டுறலாம். பாருங்க எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இன்னும் நல்லா பெரளணும். சப்போஸ் உங்களுக்கு காரம் கம்மியாக தெரிஞ்சிச்சா ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, மிளகு கோழி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா நெய் கொடு. நெய் வந்து எப்படி நல்லா வந்துருச்சு பாருங்க. நமக்கு நல்லா அழகாக வந்துருச்சு பாருங்க, செம்மையாக வந்துருச்சு. அப்படியே சாதம் சுடு சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதெல்லாம் செய்து பாருங்க. ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. பார்க்குறவங்கெல்லாம் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக தானே நாங்கள் வீடியோ போடுறோம். Thank you.